அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் வருடம் வருடம் வருவாய்த்துறையில் நடக்கக்கூடிய jamabandi என்கிற வருவாய் தீர்வாயம் பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். அந்த இங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கண்காணிப்பதற்கும் அதற்கு ஒப்புதல் வழங்குவதற்கும் jamabandi அலுவலர்கள் நியமிக்கப்படுறாங்க. அவங்க RDO rank அல்லது அதற்கு மேற்பட்ட அதிகாரிகளாக தான் இங்கே அலுவலர்களாக நியமிக்கப்படுறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முழுக்க தற்பொழுது வருவாய்த்துறையில் கணக்குகளை சரிபார்க்கக்கூடிய நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு என்ன சொல்லுவோம்னா வருவாய் தீர்வாயம் சொல்லுவோம். அதாவது தாலுக்கு அளவில் ஒரு ஒரு கிராம கணக்குகளையும் ஒரு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலர் பராமரிக்கக்கூடிய ஆவணங்களை வந்து ஆய்வு செய்து அந்தந்த வருடத்தில் அந்தந்த பசலை ஆண்டில் என்ன பரிமாற்றம் நடந்தது, எத்தனை பட்டா மாறி இருக்குது, எவ்வளோ உட்பிரிவாயிருக்கு, இந்த மாதிரியான பிறப்பு சான்று கொடுத்தது, வாரிசு சான்று கொடுத்தது, ஏன்னா பல்வேறு நேரம் வருவாய் எவ்வளவு கிடைத்தது, இப்படியெல்லாம் வந்து அந்த கணக்கு பார்ப்பாங்க.
jamabandi நிகழ்வே ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான் அவங்க பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அரசும் வந்து எதையும் கண்டுக்கிறதும் இல்லை, நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. இப்போ வந்து வருவாய்த்துறை அலுவலர்கள் தான் ஆய்வு செய்து தணிக்கையும் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பல்வேறு விஷயங்கள் மறைக்கப்படுது, தவறுகள் வெளியில் வர்றதில்ல, மக்களும் இதனால் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க.
ஒரு சடங்கு போல இந்த jamabandi நிகழ்வை கொண்டு சென்றுட்டு இருக்கிறாங்க. இதனோட இம்பேக்ட் வந்து மக்களுக்கோ அல்லது அரசுக்குள்ளேயோ துறைகளுக்குள்ளேயோ எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்துறதே இல்லை. அதனால தான் நம்மை போன்றவர்கள் என்ன கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறோம்னா, இந்த வருவாய் தீர்வாயத்தினுடைய நிகழ்வை வருவாய்த்துறையே பார்க்கக்கூடாது. அதாவது இந்த கிராம அளவில் இருக்கக்கூடிய வட்ட அளவில் இருக்கக்கூடிய ஆவணங்களை, வருவாய்த்துறையினுடைய ஆவணங்களை செய்யணும். வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய ஆவணங்களை வருவாய்த்துறையினரே ஆய்வு செய்யக்கூடாது என்பதுதான். ஏன்னா இவர்கள் செய்கிற தப்பை இவர்களே மூடி மறைக்கிறாங்க. வருவாய்த்துறைக்குள்ள மிகப்பெரிய உள்ள முறைகேடு, மோசடி, தவறுகள் நடந்து கொண்டே இருக்கு. வருட வருடம் அந்த தவறுகளை மூடி மறைக்கக்கூடிய வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை.
வருவாய்த்துறையை தணிக்கை செய்யாமல் இப்போ இருக்கிற டிஜிட்டல் காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தனியாக தணிக்கை செய்கிற குழுக்கிட்டேயோ இல்லை ஏஜி ஆடிட் கிட்ட கொடுத்தாலோ நமக்கு இப்போ வருவாய்த்துறையில் எவ்வளோ விஷயங்கள் மறைக்கப்படுதோ அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே தீரும். வருவாய்த்துறையை தணிக்கை செய்யறதுக்கு பதிலாக வெளியில் தணிக்கை செஞ்சோம் அப்படின்னா இப்போ என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவும் நமக்கு வந்து கிடைக்கும். வருவாய்த்துறை என்பது அனைத்து துறைக்குமே தாய் துறையாக இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ் ஆட்சியில் ஆரம்பித்து இப்போ வரைக்குமே இருக்கு. இது வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றத்தை கொண்டு வர்றதும் சீர்திருத்தம் ஏற்படுத்துவதும் மிக அவசியமாக இருக்கு.
அதாவது வருவாய்த்துறை பொறுத்த வரைக்கும் பிரிட்டிஷ் காலத்திலிருந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்போ ஏற்படுத்தப்பட்டு இப்போ வரைக்கும் காலத்திற்கு தகுந்தாற்போல் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய சூழ்நிலை வருவாய்த்துறை இருந்துட்டு இருக்கு. ஏன்னா பல்வேறு துறைகளுக்கு தாய் துறையாக விளங்கக்கூடிய வருவாய்த்துறையில் அடிப்படை சீர்திருத்தம் பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த வருவாய்த்துறையினுடைய பல்வேறு ஆவணங்கள் பல்வேறு துறைகளினுடைய முக்கிய ஆவணங்களாக இருக்குது. அதாவது பல்வேறு துறைகளுக்கு தாய் துறையே இந்த வருவாய்த்துறை தான். அப்படிப்பட்ட வருவாய்த்துறையினுடைய ஆவணங்களில் பிழை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் கொண்டு செல்ல வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதே போல இந்த தணிக்கை ஆவணங்கள் எல்லாம் வந்து அனைவரும் பார்க்கும்படியாக இணைய வழியில ஏற்படுத்தி, இணைய வழியை ஏற்படுத்தி இணைய வழியில் வைக்கணும். ஆனால் அதையெல்லாம் செய்கிறதே இல்லை. ஜமாபந்தி நிகழ்வு ஆன்லைனில் வரணும், ஜமாபந்தியினுடைய தணிக்கை ஆவணங்கள் ஆன்லைனில் வரணும். இது எதையுமே ஆன்லைனில் பண்ணுறது இல்லை. இவங்க என்ன ஒப்புதல் கொடுத்தாங்க என்பது அனைவரும் பார்க்கும்படியாக வைக்கணும். ஏன்னா இது போன்ற விஷயங்களை அனைவரும் பார்க்கும்படி வைத்தால்தான் இதில் நடக்கக்கூடிய தவறுகள் அனைவருக்கும் தெரியும். அதனால தான் இந்த பிரச்சனையை மாற்றுவதற்காக இதை வந்து சீர்திருத்த வேண்டிய, மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருப்பதனால இந்த வருவாய்த்துறை தீர்வாய் நிகழ்வை சிறப்பு தணிக்கை குழுவை ஏற்படுத்தி அவர்களிடம் ஒப்படைப்பதோ அல்லது ஏஜி ஆடிட் மூலியமாக இந்த வருவாய்த்துறையினுடைய ஆவணங்களை வந்து சரிபார்ப்பதோ செய்யணும். அப்படி அதுக்கான சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம்.
கிராம அளவுல இருக்கக்கூடிய வருவாய்த்துறை ஆவணங்கள எல்லாருமே பார்க்குற மாரி டிஜிட்டலைஸ் பண்ணணும். அது முன்னாடியே பண்ணியிருக்கணும். இப்ப வரைக்கும் பண்ணாம தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜமாபந்தி நிகழ்வுகள், அந்த கணக்குகள் எல்லாருமே பார்க்குற மாரி அதுவும் ஆன்லைன்ல பண்ணியிருக்கணும். வருவாய்த்துறையில இப்படி ஒரு மாற்றம் அவசியமா இருக்கு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே ஆய்வு செய்யறதுனால சில ஆவணங்கள் சரியாக சரிபார்ப்பதில்ல. இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு இல்லாம தொடர்ந்துட்டேவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம வருவாய்த்துறை தான் தாய் துறையாக இருக்கு. அதனால மத்த துறைகளுமே வருவாய்த்துறை பாதிக்கப்படுறதுனால எல்லா துறைகளுமே பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. மக்களுமே வந்து மிக மிக அளவுல பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு திருத்தத்துக்குமே அவங்க ரொம்ப அலைய வேண்டியதாவும் இருக்கு. இதுக்கெல்லாமே இந்த ஒரு மாற்றம் தான் அவசியமாக இருக்கு.
அப்படி செய்தால் மட்டுமே இதில் நடக்கக்கூடிய தவறுகள் வந்து கண்டுபிடிக்கப்படும், இதை சரி செய்யப்படும், இதில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நாளைக்கு வந்து வருவாய்த்துறை வந்து மக்களுக்கு ரொம்ப எளிமையாகவும் பிரச்சனை இல்லாமையும் ஒரு ஆவணங்களை ஒரு முறை ஆய்வு செஞ்சால் ஒரு முறை திருத்தம் ஏற்படுத்தினா மீண்டும் மீண்டும் வந்து இதை வந்து திருத்தம் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் சரியாக போய்கிட்டு இருக்கும். அதை விடுத்து ஒரு ஒரு முறையும் வந்து இந்த வருவாய்த்துறை ஆவணங்களில் தவறு செய்து அதற்காக பொதுமக்கள் திரும்ப திரும்ப அலைஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த வருவாய்த்துறை ஆவணங்களை சீர் செய்ய வேண்டிய, இந்த வருவாய்த்துறையினுடைய ஆவண தணிக்கையை சீர் செய்ய வேண்டிய சூழ்நிலையில் நம்மளாம் இருக்கிறோம். அதுவும் இந்த ஜமாபந்தி போன்ற ஒரு சம்பிரதாயத்திற்கு சடங்குக்காக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அனைவரும் மாற்றி அமைக்க வேண்டும், அனைவரும் கேள்வி கேட்க வேண்டும். அதாவது இவர்களெல்லாம் வருவாய்த்துறை சார்ந்த அலுவலர்கள், அதிகாரிகள் எல்லாம் கேள்விக்கு அப்பாற்பட்டவர்கள், நாங்களெல்லாம் கடவுள் என்ற ஒரு நிலையில் இருந்து கொண்டிருப்பதை சரி செய்ய வேண்டும். இவர்கள் யாரும் கடவுள் அல்ல, இவர்கள் மக்கள் வரிப்பணத்தில் மக்களுடைய பணிகளுக்காக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு அலுவலர் என்பதை உணர வைக்க வேண்டும். எப்படி என்றால் இவர்கள் செய்யும் செயலை முறையாக அதை சரியான வகையில் தணிக்கை செய்யக்கூடிய தணிக்கை இருக்க வேண்டும். இவர்கள் செய்வதை இவர்களே தணிக்கை செய்து கொண்டால் அது எப்படி சரியாக இருக்கும்? அல்லது மற்றவங்களுக்கெல்லாம் வந்தால் தக்காளி சட்னி, நம்மளுக்கு வந்தால் ரத்தம் அப்படின்ற மாதிரி இந்த வருவாய்த்துறை வந்து இயங்கிட்டு இருக்கு. அதுவும் அந்தந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு ஆவண தொகுப்புகளை, அதாவது நிறைய விஷயங்கள் வந்து வெளி நபர்கள் நடமாட்ட பதிவேடு பராமரிக்கிறது இல்லை, நிறைய விவரங்கள் வந்து பராமரிக்கிறது கிடையாது. கனிமம் இருப்பு, அதாவது இயற்கை வளங்கள் இருப்பு, இயற்கை வளங்கள் எடுக்கப்பட்டது, உரிமம் கொடுக்கப்பட்டது, அதற்கெல்லாம் தனியாக கணக்கு வச்சு அதையெல்லாம் பராமரிக்கணும். ஆனால் அதையெல்லாம் வந்து இவங்க எந்த வகையிலையும் கணக்கு வைத்து பராமரிப்பதே கிடையாது. இப்போ இதையெல்லாம் வந்து நம்ம சரி செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஏன்னா அங்கே வந்து எவ்வளவு கனிமங்கள் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு என்ற முறையான விவரங்களே இருப்பதே இல்லை. இதனால் தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குது. இந்த கிராம அளவில் இருக்கக்கூடிய அலுவலர்கள், வட்ட அளவில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் தொடர்ந்து பொய்யான போலியான தகவல்களை கொடுத்து கொடுத்து பல்வேறு பிரச்சனையை ஏற்படுத்துகிறாங்க. ஏற்கனவே ஏஜி தணிக்கை வந்து ஆய்வு செஞ்சு அந்த அதாவது இணையவழியில் நடந்த பல்வேறு குளறுபடிகள் கொடுத்து 60% 80% பெரிய அளவில் விண்ணப்பிச்சதில் அத்தனை மடங்கு பிரச்சனை நடந்திருக்குன்னா அப்போ இது எங்கே பிரச்சனை இருக்குது, எங்கே கோளாறாக இருக்குது, அப்போ இது எங்கே சரி பண்ணணும்? தணிக்கையில் சரி பண்ண வேண்டும், தணிக்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். jamabandi என்ற ஒழுங்கற்ற வகையில் சென்று கொண்டு இருக்கக்கூடிய இந்த வருவாய் தீர்வாய நிகழ்வை, வருவாய் தணிக்கை நிகழ்வை சரி செய்ய வேண்டும். இவர்கள் வந்து தன்னைத்தானே சரிப்படுத்திக் கொள்வதே இல்லை. இவர்கள் தொடர்ந்து இவர்கள் செய்ய தவறுகளுக்கு முட்டுக் கொடுக்கறது தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ வழிய தன்னை சீர்படுத்திக்கிறதுக்கோ மாற்றுறதற்கோ சூழ்நிலை இருப்பதே இல்லை. இதையெல்லாம் வந்து சரி செய்து கேட்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். இதை கேட்போம். நில அளவில் பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு மோசடிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது விண்ணப்பிச்சவர்களுக்கு தொடர்ந்து விண்ணப்பித்தவர்கள் வந்து சீனியர் அடிப்படையில் காத்துக்கிட்டே இருக்கிற சூழ்நிலையில் விண்ணப்பிக்காமல் இவங்க பணத்தை கொடுத்து இடையில வந்து உள்ளே போய் நில அளவை செய்து கொடுக்குற சூழ்நிலையும் நிலவிட்டு இருக்கு. இதையெல்லாம் வந்து நம்ம எப்பொழுது சரி பண்ண போகிறோம்? அதாவது எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது, ஆனால் எல்லை மீறி தவறுகள் நடந்து கொண்டே இருக்குது. அதே மாதிரி இந்த வருவாய்த்துறையில் ஒரு இன்னைக்கு இடையில கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கே ஒரு பிரச்சனை நடந்துட்டு என்னென்னா, ஒரு கிராம அலுவலரினுடைய பாஸ்வேர்டு, யூசர் ஐடி பாஸ்வேர்டு இன்னொருத்தருக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அவர்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட்லேயே அதை யூஸ் பண்ண வேண்டியதானே அப்படின்னா, அப்போ யாரோ ஒருத்தர் வந்து இன்னொருத்தருடைய பாஸ்வேர்டு யூசர் ஐடி யூஸ் பண்ணி அவர் பிரச்சனை ஏற்படுத்திட்டு அவர் தேவையில்லாத தவறான விவரங்களை ஏற்றிட்டு போனால் அதுக்கு இவர் பொறுப்பா? அதே மாதிரி தான் இங்கே வந்து தொடர்ந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் பல்வேறு தவறுகள் இந்த இ சர்வீஸில், இ டிஸ்ட்ரிக்டில், இந்த அலுவலக, அதாவது இந்த வருவாய்த்துறை அலுவலகத்தை வந்து வருவாய்த்துறையை வந்து ஆன்லைனில் மாட்டினதில் பல்வேறு பிரச்சனைகள் மாற்றப்பட்டதில் பல்வேறு பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்குது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் முறையாக கண்காணித்து முறையாக சரி செய்ய வேண்டும். என்னென்னா யார் யார்கிட்டலாம் யூசர் ஐடி இருக்குது, யார் யாருக்கெல்லாம் பாஸ்வேர்டு இருக்குது அப்படின்றத வந்து கண்காணிக்கணும். யார் அதை ஆப்ரேட் பண்ணுறான்னு கண்காணிக்கணும். அதாவது யார் வந்து பட்டா நீக்கம், உட்பிரிவு மாற்றம் இதையெல்லாம் செய்யணும். தவறு நடந்தால் தவறை வந்து யார் செய்யணுமோ அவங்க தான் செய்யணும். ஆனால் இங்கே வந்து லஞ்சம் கொடுத்தால் அதை வாங்கி இவர்களே மாற்றிக்கொள்ளக்கூடிய, அதாவது கிராம நிர்வாக அலுவலரை மாற்றி கொடுக்கக்கூடிய அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கக்கூடிய அளவில் இருக்குது அப்படின்னா, அப்போ யூசர் நேம் பாஸ்வேர்டு எப்படி இவர்கள்கிட்ட வந்தது? அப்போ இதையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். இது போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த வருவாய்த்துறை இயங்கிட்டு இருக்குது. இந்த வருவாய்த்துறையினுடைய முழுமையான பணியை செய்வதே இல்லை.
கிராம அளவில் கிராம நிர்வாக அலுவலர்கள் கிராமத்திலே இருப்பதே இல்லை. அவங்க வந்து எங்கேயோ இருந்து அந்த கிராமத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது கிராம அளவில் கிராம நிர்வாக அலுவலர் என்பவர் அந்த கிராமத்தில் இருக்க வேண்டும். ஏன்னா அவர் கிராமத்து நிர்வாகி. எப்படி மாவட்ட ஆட்சியர் என்பவர் மாவட்டத்திற்குள்ளிருந்து மாவட்டத்தை கண்காணிக்க வேண்டுமோ அதே போல் கிராம நிர்வாக அலுவலர் வந்து கிராமத்திலிருந்து கண்காணிக்கணும். அதே மாதிரி தாசில்தார் பார்த்தீங்கன்னா வட்டத்திற்குள் இருக்கணும். இப்போ அந்த தாசில்தாருக்கு அவருக்கு கேம்ப் கொடுக்க, அதே மாதிரி தான் கிராம நிர்வாக அலுவலரும். ஆனால் இவர்களெல்லாம் எங்கேயோ போய் சேர்ந்துட்டு அங்கேருந்து வந்து இங்கே ஏதோ பிரச்சனை அவசர அவசரமாக வர்றது, லீவை போட்டு வெளியில் போயிடுறது, இந்த மாதிரியான செயல்கள் எல்லாமே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இது எல்லாமே கண்காணிக்கிறதெல்லாம் சரிப்படுத்தணும். அதாவது எத்தனையோ முறை வந்து சொல்லியாச்சு, எத்தனையோ அரசாணையில் எத்தனையோ விவரங்கள் வந்து இந்த வருவாய்த்துறையில் கிராம நிர்வாக அலுவலர் வந்து அந்தந்த கிராமத்தில் இருக்கணும்னு இருந்தாலும் அவர்கள் கிராமத்தில் இல்லாமல் எங்கேயோ இருந்து வந்து ஏமாற்றும் வேலையில் ஈடுபட்டு அங்கு ஏற்படக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையாகட்டும், பல்வேறு கொலை கொள்ளை சம்பவங்களாகட்டும், பல்வேறு கனிம கொள்ளைகளாகட்டும், இது மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல், எந்த ஒரு கண்காணிப்பும் செய்யாமல், எந்த ஒரு ஆவணப்படுத்தக்கூடிய வேலையும் செய்யாமல் இவர்கள் வந்து தொடர்ந்து வந்து சுற்றி கொண்டு பொய்யை எழுதி கொண்டு விவரங்களை லஞ்சம் கொடுத்தால் அந்த லஞ்சத்தை வாங்கி கொண்டு ஒரு சிலர் வந்து தொடர்ந்து லஞ்சம் வாங்குறதுக்காக அவங்க வேலை செய்கிறாங்க. அப்புறம் பெரும்பாலும் இன்னமும் இப்போ புதுசாக சில விஷயங்கள் என்ன நடந்தது, ரியல் எஸ்டேட் புரோக்கராகவே மாறிட்டு ரியல் எஸ்டேட் வேலை செய்யக்கூடிய வேலையிலையும் தவறான ஆவணங்கள், போலியான ஆவணங்கள் இருக்கக்கூடிய நிலங்களை இவர்கள் விற்று கொடுக்கக்கூடிய வேலையில் போர்ஜரி ஆவணங்களை பண்ணி கொடுத்து, அதாவது வீடு இருக்கிறத இல்லைன்னு சொல்கிறதும், அந்த இடத்துல வந்து பட்டால பிரச்சனை இருக்கிறது இல்லைன்னு சொல்கிறதும், கோர்ட்டு கேஸ் இருக்கிறத மூடி மறைக்கிறதும், அதாவது கோர்ட்டு கேஸ் இருந்துன்னா அதை வந்து இதில் விவரங்களை ஏற்றணும்னா விவரங்களை ஏற்றி வைக்கணும். வேறு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா என்னென்ன வகைப்பாட்டில் நிலம் இருக்கிறது என்பதை தகவலை வெளிப்படை தெரிவிக்கணும். இவர்கள் வந்து தவறான தகவலை கொடுப்பதன் காரணமாக பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. அதனால் அதுவும் இல்லாமல் இந்த கனிமத்துறையை பொறுத்த வரைக்கும் கிராம நிர்வாகங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆவணங்கள் முக்கியமான ஆவணங்கள். வீடு இருந்தால் வீடு இல்லைன்னு சொல்கிறது, வேறு ஏதாவது வந்து கிரிட்டீரியாவில் வந்து இவங்க எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு மூடி மறைச்சு பொய்யான போலியான ஆவணங்களை கொடுப்பதில் முதல் நிலையில் இருக்கக்கூடிய அலுவலர்களும் முதல் நிலையில் இருக்கக்கூடிய ஆவணமே பார்த்தீங்கன்னா கிராமத்தில் தான் இருக்குது. அப்போ இவர்கள் செய்ய தவறு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல்வேறு இடத்துக்கு நீச்சி ஆகிட்டே போயிட்டு இருக்கு. இந்த நிர்வாகம், இந்த வருவாய்த்துறை கிராம அளவில் வட்ட அளவில் சீர்படுத்தப்பட வேண்டிய, மாற்றத்தை ஏற்படுத்தப்பட வேண்டிய ஒரு நிலையில் இருக்குது. இதை நம்ம எல்லோருமே புரிஞ்சுக்கணும். இதை வந்து தொடர்ந்து விட்டு கொடுத்துட்டு போட அது என்ன, அதாவது ஊராட்சிகளில் உள்ளாட்சிகள் இருக்கக்கூடிய கணக்குகளை அதில் நடக்கக்கூடிய விவரங்களை மட்டும் நாம் பார்வையிட முடியும், அதை ஆவணங்களை கிராம சபையில் வைத்து பார்க்க முடியும் என்ற சூழ்நிலை இருக்கும் பொழுது வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய தணிக்கை ஆவணங்களை, கிராம அளவில் இருக்கக்கூடிய வருவாய் ஆவணங்களை ஏன் நாம் பார்வை செய்யக்கூடாது? ஏன் அதை வந்து மக்கள் மத்தியில் வைப்பதில்லை? ஏன் வெளிப்படையாக இணையத்தில் வெளியிடப்படுவதில்லை? இது போன்ற விவரங்கள் எல்லாமே அனைவருக்கும் வெளிப்படையாக தெரியும்படியாக இணையவழிப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் இந்த துறை இருக்கிறது. இந்த துறை அனைத்து துறைக்குமான தாய் துறையாக இருப்பதால் இதையெல்லாம் சரி செய்தால் மட்டுமே அடுத்த துறையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் மக்கள் இவர்களால் பாதிப்பு ஏற்பட்டு அலைந்து திரிந்து கொண்டு வருடக்கணக்கில் மாத கணக்கில் தன்னுடைய பிழைப்பை விட்டு, தன்னுடைய வருவாயை விட்டு, தன்னுடைய குடும்பத்தை விட்டு இந்த ஆவணங்களை திருத்துவதற்காக அலைவது தடுத்து நிறுத்தப்படும்.
இது போன்ற கிராம அளவிலான வருவாய்த்துறை ஆவணங்களை இணைய வெளிப்படுத்த வேண்டும். காலத்திற்கு ஏற்ற மாதிரி வருவாய்த்துறையின் தணிக்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நான் சட்ட போராளி சேனலுக்காக தீபா.
நான் சதீஷ்குமார், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சட்ட போராளி சேனலுக்காக. நன்றி.